மாநிலத்தில் உள்ள முப்பத்தி ஐந்தாயிரம் ரேஷன் கடைகளிலும் இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவில் கருவிழி அடையாள கருவிகளை அரசு நிறுவி வருகிறது என ஈரோட்டில் தமிழக அரிசி ஆலை உரிமையாளர்கள் சங்க நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட உணவு வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி பேச்சு. ஈரோடு அடுத்த வேப்பம்பாளையத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழக அரிசி ஆலை உரிமையாளர்கள் சங்க பொதுக்குழு கூட்டம் மற்றும் இரண்டு நாள் இயந்திர கண்காட்சி கருத்தரங்கு நடைபெறுகிறது. இதனை தமிழக உணவு வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி, தமிழக வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் பேசிய உணவு வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி, கைரேகை அடிப்படையிலான ரேஷன் கடை அட்டையில் சில சிக்கல்கள் உள்ளதால் மாநிலத்தில் உள்ள முப்பத்தி ஐந்தாயிரம் ரேஷன் கடைகளிலும் இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவில் கருவிழி அடையாள கருவிகளை அரசு நிறுவுகிறது. தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தில் எழுநூறு ஆலைகள் இணைந்து இருக்கின்றது. இதன் மூலம் பனிரெண்டு லட்சத்தி மெட்ரிக் டன் அரைக்கின்ற திறன் உயர்ந்து இருக்கிறது. அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு அரவை கூலி உயர்த்துவது அரசின் பரிசீலனையில் உள்ளது. நடப்பு ஆண்டு ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டு அதில் ஐந்து லட்ச ஐம்பதாயிரம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டு எழுபத்தி ஐந்தாயிரம் விவசாயிகளுக்கு ஆயிரத்தி ஐநூத்தி எண்பது கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. நெல் கொள்முதல் விலை செப்டம்பர் மாதத்திற்குள் குவிண்டால் ஒன்றுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயை தாண்டும். திறந்தவெளி கிடங்குகளில் கொட்டுவதால் நெல் மழையில் நனைந்து வீணாகிறது. எனவே ஒரு நெல்லை கூட வீணாக்க கூடாது என்பதால் அதிக அளவில் செமி குடோன்கள் கட்டப்பட்டு வருகிறது. அதில் தொண்ணூறு சதவீத குடோன்கள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. மாவட்டம் தோறும் நெல் நேரடி கொள்முதல் நிலையங்கள் தேவைக்கு ஏற்ப அமைக்க மாவட்ட ஆட்சியர் தலைமையில் ஏழு பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. விவசாயிகள் கொள்முதல் நிலையம் தேவையெனில் மாவட்ட ஆட்சியரை அணுகலாம். ஒழுங்குமுறை சந்தைகளில் கொள்முதல் செய்யப்படும் நெல் மீதான ஒரு சதவீத செஸ் வரியை நீக்கவும், ஹல்லிங் கட்டணத்தை ரூபாய் நாற்பது புழுங்கல் மற்றும் இருபத்தி ஐந்து கச்சா அரிசி உயர்த்தவும், ஐந்து சதவீத ஜிஎஸ்டியை மத்திய அரசு நீக்க வேண்டும் என்ற சங்கத்தின் கோரிக்கைகளை கவனத்தில் கொண்டு நடவடிக்கை எடுக்கப்படும். சிறுதானிய ஆண்டை முன்னிட்டு தர்மபுரி, ஊட்டி பகுதிகளில் அரிசிக்கு பதிலாக கேழ்வரகு வழங்கப்படுகிறது. சிறுதானிய உற்பத்தி அதிகமானால் மற்ற பகுதிகளில் இது நடைமுறைப்படுத்தப்படும் என பேசினார். இந்த நிகழ்ச்சியில் ஈரோடு பாராளுமன்ற உறுப்பினர் கே இ பிரகாஷ், மாநிலங்களவை உறுப்பினர் அந்தியூர் செல்வராஜ், மொடக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் சரஸ்வதி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அரவைத்திறன் சுமார் ஆறு லட்சம் மெட்ரிக் டன் தான். ஆனால் எங்கள் அந்த நேரத்தில் நெல்லை அரைக்கவில்லை சமயம். அதனால் நாங்கள் எங்களுடைய துறையினுடைய செயலாளர் எம்டி எல்லோரும் வந்து இங்கே திருப்பூரிலே அந்த கூட்டத்தை நடத்திய உங்களை எல்லாம் அழைத்து இந்த நெல்லை அகற்றி தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். அதற்கு பின்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அரசு எல்லா அதாவது இந்திய உணவுக் கழகம் F C Food Corporation of India ஒவ்வொரு அரிசி ஆலையிலும் பதசாற்றுகின்ற இயந்திரம் பொருத்த வேண்டும் என்று ஏற்கனவே அவர்கள் அதை செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருந்தார்.